ஒரு மனிதன் எங்கேயோ இருக்கும் ஒரு நபரை தொடாமல் ஒன்றும் செய்யாமல் சூனியத்தை கொண்டு எப்படி பாதிக்க முடியும், பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும்? இது அல்லாஹ்வுடைய தன்மையாச்சே என்று சொன்னால், ஆம், ஒருவர் ஒரு சூனியவாதி எங்கேயோ அமர்ந்து கொண்டு எங்கேயோ இருக்கும் ஒரு நபருக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தவுடன் அங்கு பாதிப்புகள் ஏற்படும் என்று நம்பினால் இது ஷிர்கு தான், இதில் சந்தேகமே கிடையாது. யாராவது சூனியத்தை இந்த விதத்தில் நம்பினால், எந்த விதத்தில்? சூனியவாதி சென்னையில் உட்கார்ந்து கொண்டு பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பைத்தியம் பிடித்து விட வேண்டும் என்று யோசித்ததும் அங்கு பைத்தியம் பிடித்து விடும், இப்படியெல்லாம் சூனியத்தை கொண்டு செய்யலாம் என்று சொன்னால் இது நிச்சயமாக ஷிர்கு தான். இந்த பவர் எந்த மனிதனுக்கும் கிடையாது, எந்த அடியாருக்கும் கிடையாது, எந்த படைப்பினங்களுக்கும் கிடையாது. குன் ஆகிவிடு என்று சொல்லி ஃபயகூன் நாடியது அப்படியே நடக்க வைப்பது என்பது இது அல்லாஹ்வுடைய தன்மை. இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் அன் யகூல லஹு குன் ஃபயகூன். அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடினால் குன் என்று சொல்வான், ஆகிவிடு என்று சொல்வான். அல்லாஹ் நாடியது உடனே நடந்துவிடும், நிகழ்வில் வந்துவிடும். இது அல்லாஹ்வுடைய தன்மை. ஆனால் பிரச்சனை என்ன? இவர்கள் விளக்கம் தருகிறார்களே, சூனியத்தை, சூனியத்தின் பாதிப்புகளை மறுக்கக்கூடியவர்கள் சூனியவாதி இப்படியெல்லாம் செய்ய முடியும் என்று நம்புகிறார்கள் என்று சொல்கிறார்களே, இந்த விளக்கம் பொய்யானது. சூனியம் இருக்கிறது, சூனியத்திற்கு பாதிப்புகள் உண்டு என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் சஹாபா பெருமக்களிலிருந்து ஆரம்பித்து சஹாபாக்கள், இமாம்கள், முஹத்திசீன்கள் என்கிற இந்த அறிஞர்கள், சஹீஹ் புகாரியில் ரசூலுக்கு சூனியம் வைக்கப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது என்று சொன்னோமே, என்ன அர்த்தம்? இமாம் புகாரி என்கிற அந்த இமாம் சூனியத்துக்கு தாக்கம் உண்டு என்று நம்புகிறார் என்று தான் அர்த்தம். இந்த இமாம்கள் எல்லோரும், இந்த அறிஞர்கள் எல்லோரும் சூனியத்துக்கு பாதிப்புகள் உண்டு என்று நம்புகிறார்களே, அவர்கள் எப்படி நம்புவதில்லை? இவர்கள் சொல்கிறார்கள் விளக்கம், சூனியத்தை மறுக்கக்கூடியவர்கள் எங்கேயோ உட்கார்ந்து அங்கு இப்படி ஆக வேண்டும் என்று நினைத்தாலே அங்கு ஆகிவிடும் என்றெல்லாம் நம்புகிறார்கள், இது ஷிர்கான கொள்கை என்று விளக்கம் தருகிறார்களே, அந்த விளக்கப்படி யாரும் என்ன செய்வதில்லை, அறிஞர்கள் சூனியத்தை நம்புவதில்லை. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சூனியத்தை எப்படி நம்ப வேண்டும் என்றால், ஜின்களுடைய உதவியை கொண்டு, ஜின்கள் தான் இங்கு ஒரு சூனியவாதிக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய மனிதனுக்கும் இடையில் புறசாதனமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? இந்த ஜின்கள், கண்ணுக்கு தெரியாத இந்த படைப்பு. இந்த ஜின்களை புறசாதனமாக வைத்துதான் ஒரு சூனியவாதியால் சூனியம் செய்து, அதுவும் அல்லாஹ் நாடினால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும். ஜின்களுடைய உதவி இல்லாமல், ஜின்கள் புறசாதனமாக இங்கு இயங்காமல் வேலை செய்யாமல் சூனியத்தால் எதுவும் செய்ய முடியாது. ஜின்களுடைய உதவியை கொண்டுதான் இந்த வேலைகள் செய்யப்படுகிறது.